ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குளிர்காலத்துல இரவுல படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தேன் எடுக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குளிர்காலம் தொடங்கிருச்சு, அதை அடுத்து மழைக்காலமும் வந்துருச்சு. இந்த இரண்டு காலத்தையும் சமாளிக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிடுங்க. தேன் வந்து தானும் கெடாது, தன்னோடு சேர்க்கும் பொருளையும் கெட்டு போக விடாது. அவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கிற தேனை குளிர்காலத்துல தினமும் இரவு தூங்க செல்லும் முன் நம்ம எடுக்கிறது நம்ம உடம்புல அவ்வளோ நன்மைகளை கொடுக்கும். தேன்ல வந்து ஏராளமான சத்துக்கள் வந்து இருக்கு. அதிலும் குளிர்காலத்துல உங்களோட உடலை குளிரில இருந்து தொற்றுகள்ல இருந்தும் பாதுகாக்க தேவையான அனைத்து சத்துக்களுமே இந்த தேன்ல இருக்கு. குறிப்பா vitamin C, vitamin B, vitamin E, potassium, calcium, magnesium, phosphorus, zinc, இரும்புச்சத்து, மாங்கனீசு, தாமிரம், செலினியம் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே வந்து தேன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து தேன் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நல்ல தூக்கம் வந்து கிடைக்கும். தேன் வந்து மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இரவுல படுக்கைக்கு செல்லும் முன் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிடும்போது பகல்ல ஏற்படும் மன அழுத்தத்தை குறைத்து மனதை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு உதவுது. இதனால நமக்கு நல்லா தூக்கம் வரும். தூக்கமின்மை பிரச்சனையால வந்து கஷ்டப்படுறவங்களும் இந்த ஒரு ஸ்பூன் தேனை தினமும் எடுத்து பாருங்க, நல்லா தூக்கம் வரும். இது உங்களுக்கே தெரியும். நம்பர் 2 வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தேன். தேன்ல வந்து நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் வந்து மிக அதிகம். இதனால குளிர்காலத்துல தேன் எடுத்துக்கொள்ளும் போது நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து நமக்கு வலுவடையும். குறிப்பா வந்து பருவ காலங்கள்ல ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தேன் வந்து ரொம்ப அதிகமா ஹெல்ப் பண்ணுது. நுரையீரல் சார்ந்த அலர்ஜி இருக்கிறவங்களும் தேன் சாப்பிட்றதுனால நல்ல வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதா சொல்றாங்க. நம்பர் 3 வந்து வயிற்று வலியை குறைக்கிறதுக்கு வந்து தேன் நம்ம சாப்பிடலாம். தேன்ல இருக்கக்கூடிய மைக்ரோபியல் வந்து ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வயிற்று பிடிப்பு, தசைப்பிடிப்பு ஆகியவற்றை சரி செய்ய உதவி பண்ணும். குறிப்பா வந்து குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய வயிற்று வலி, அதாவது குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமா சில டைம் பாத்தீங்கன்னா அடிக்கடி வயிற்று வலியால அவஸ்தைப்படுவாங்க. இந்த வயிற்று வலியை வந்து குறைக்கிறதுக்கு நீங்க தேன் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நேரடியாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா பால்ல கலந்து கூட நீங்க கொடுக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய வயிற்று வலியை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்பர் 4 வந்து தொண்டைக்கு வந்து இதமளிக்கும் தேன். குளிர்காலத்துல தேன் சாப்பிட வேண்டியதன் முக்கிய நோக்கமே இதுதான். குளிர்காலத்துல வீசும் வறட்சியான காற்று, பனி, புகை ஆகியவற்றால நமக்கு அலர்ஜி வந்து அதிகமா ஏற்படும். இதனால தொண்டை வலி, வறட்டு இருமல் வந்து அதிகமா ஏற்படும். இதை குறைத்து தொண்டைக்கு இதமளிக்கும், தொண்டையில இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கவும் வந்து தேன் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பா குளிர்காலத்துலயா இருக்கட்டும், மழைக்காலம், இது ரெண்டுமே தொடர்ந்து வர்றதுனால நீங்க இப்பையிலேருந்து இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தேன் வந்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பால்ல கலந்து கூட நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிடுங்க. இது வந்து உங்களோட தொண்டை பிரச்சனை, இருமல், வறட்டு இருமல் இதெல்லாம் வந்து சரி பண்றதுக்கும் நம்ம தொண்டையில இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். தேனை வந்து தினமும் இரவுல ஒரு ஸ்பூன் சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Friends, thank you, bye.